வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் பார்த்திங்கன்னா ஒரு கிராஸ் கட்டிங் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு சில வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக் பார்ட்டை வெட்டிட்டு வெட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவ்னுடைய அந்த ரவுண்டு வளையுது பாருங்கள், அந்த கார்னரில் வந்து நம்ம பேக் பார்ட்டை செட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து வெட்டுவோம். சரிங்களா? ஸ்லீவை நாம் இந்த வீடியோவில் வெட்ட போகிறதில்ல. ஸ்லீவ் வெட்டுறதுக்கு முன்னாடி பேக் வெட்டிட்டு ஃப்ரண்ட் வெட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவ் எப்படி வெட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? பேக் நம்ம ஏற்கனவே வெட்டி முடிச்சிட்டோம். இந்த வீடியோவில் வந்து கிராஸ் கட்டிங் மட்டும்தான் வந்து நம்ம தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லித்தர போகிறேன். சரிங்களா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா பேக்கை வெட்டிட்டு ஸ்லீவ் வெட்டாமல் நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். இப்படி பண்ணும்போது இப்போ இந்த ஸ்ட்ரெயிட்டாக வந்து நீங்கள் போடுறீங்க அப்படின்னா இந்த கார்னரை வந்து கணக்கு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம கீழே போட்டோம் பாருங்கள், அந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் வந்து ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம். ஓகே. இப்போது இந்த ஹாம்குல்னுடைய ரவுண்டை வந்து இந்த மாதிரி கார்னர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இப்படி கார்னர் பண்ணி தான் நாம் ஃபஸ்ட்டெல்லாம் வெட்டிகிட்டு இருந்தோம். அது ஸ்லீவை வெட்டிட்டு மீதி ஆகிற பீஸ் வந்து இந்த மாதிரி கிராஸ் விழுகும். அதில் வந்து இந்த மாதிரி கார்னர் பண்ணிவிட்டு ஹாம்குல் ரவுண்டை வந்து இந்த ஷேப்பில் வந்து போட்டு கார்னர் பண்ணிவிட்டு வந்து வெட்டியிருந்தோம். சரிங்களா? ஆனால் இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் வெட்டாமல் பேக்கை மட்டும் வெட்டிட்டு வெட்ட போகிறோம். அதனால் சைடில் இப்போ இந்த மாதிரி வந்து கார்னர் பண்ணிக்கோங்க. ஹாம்குல்னுடைய ரவுண்டு எண்டில், கிளாத்தினுடைய எண்டில் இந்த மாதிரி வந்து உட்கார்ற மாதிரி வச்சுக்கோங்க. சைடில் இந்த வெட்டில் வந்து கார்னர் இந்த லைன், இப்போ நம்ம ஸ்கேல் வச்சோம்னா அந்த ஸ்ட்ரெயிட் லைன் வந்து அந்த வெட்டுக்கு உள்ளே ஒரு ஆஃப் இன்ச் வந்து தள்ளி வர மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே வந்து நமக்கு எந்த சைடு வாட்டமாக இருக்குன்னு பார்த்து திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஃப்ரண்ட் சைடில் இருந்து தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். அதனால் நான் வந்து இந்த சைடு திருப்பிக்கிட்டேன். ஓகேங்களா? ஓகே. இப்போ நார்மலாக வந்து நம்ம ப்ளவுஸ் கட்டிங் எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி பேக்கில் இருக்கிற அளவுகளை வந்து மெஷர் பண்ணி நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த அளவுகளை வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு வெட்டணுமோ அதை வந்து நம்ம மார்க் பண்ணி வெட்டிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஹாம்குல் ரவுண்டை வந்து பேக்கில் இருக்கிற அளவை வந்து அப்படியே வந்து காப்பி பண்ணிக்கோங்க. நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணும்போது நம்ம எக்ஸ்ட்ரா எவ்வளோ மார்க் பண்ணணுமோ அதை வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே. பேசிக்காக வந்து நீங்கள் ஆம்குள் இருக்க ஆம்குள் ரவுண்ட் அளவை வந்து நீங்கள் பேக்கில் இருக்கிறத அப்படியே வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ சைடில் தையலுக்காக நம்ம விட்டுருக்கிற அந்த ஒன்றரை இன்ச்லேயும் வந்து இந்த மாதிரி ஒரு சின்னதாக மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சைடில் நம்ம ஏற்கனவே வந்து ஆஃப் இன்ச் விட்டு தள்ளி போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த அளவில் வந்து கரெக்டாக வந்து ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. பேக்கில் நம்ம பேக் இருக்கிற அளவு தெரியுது, அந்த நேர்கோட்லேயே வந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போட்டுக்கோங்க. இப்போ ஷோல்டர்லேயும் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வந்து கொடுத்துக்கோங்க.
ஓகே, அடுத்ததாக இந்த கழுத்தினுடைய அளவுலேயும் வந்து இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. மேலே மட்டும் வந்து மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. கீழே நம்ம கழுத்து ரவுண்டு வளைப்போம், அதனால் மேலே மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. சைட்லேயும் வந்து அப்ராக்சிமேட்டாக இப்போ பேக் அளவை வந்து அப்படியே வந்து மார்க் பண்ணாதீங்க. ஒரு ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச் வந்து தள்ளி ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ பேக்கில் இருக்கிற அளவை வந்து இப்போ கீழே நம்ம ஒன்றரை இன்ச் தையலுக்கு விட்டுருக்கோம் பாருங்கள், அந்த நேரில் வந்து இந்த மாதிரி மெஷர் பண்ணி மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம நார்மலாகவே பார்த்தீங்கன்னா எல்லா ப்ளவுஸ்க்கும் கிராஸ் கட்டிங் ஆகட்டும் நார்மல் கட்டிங் ஆகட்டும் எல்லா ப்ளவுஸ்க்கும் பேக்கை போட்டு காப்பி பண்ணக்கூடிய அளவுகள் இது எல்லாமே. சரிங்களா? இதுக்கப்புறம் தான் வந்து ஒரு நார்மல் கட்டிங்க்கு எப்படி நாம் வைக்கிறது, கிராஸ் கட்டிங்க்கு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம தனித்தனியாக வந்து அளவு மெஷர் பண்ணுவோம். சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு மெஷர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஹூக் கட்டி இருக்கிற பட்டியை எடுத்துக்கோங்க. ஹூக் கட்டி இருக்கிற சைடை வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு கழுத்தினுடைய ரவுண்டை வந்து மேலே ஷோல்டர் வரைக்கும் கரெக்டாக இந்த மாதிரி மடித்து பிடிச்சிக்கோங்க. பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் வந்து ஜாயிண்ட் இருக்கும் ஷோல்டரில், அந்த ஜாயிண்ட்டில் கரெக்டாக மடித்து பிடிச்சிட்டு மேலே ஏற்றி வச்சுக்கோங்க. கீழே எவ்வளோ ஏறினாலும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? மேலே ஷோல்டர் சைட்லேருந்து ஒரு அரை இன்ச் மட்டும் தையலுக்கு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பேக்கில் வந்து நம்ம அளவு மெஷர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கழுத்து திருப்பறதுக்கு கால் இன்ச் விட்டுருப்போம். அந்த கால் இன்ச் இடைவெளியும் வந்து விட்டுருங்க. மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச் விட்டுருப்போம், அதையும் விட்டுருங்க. விட்டுட்டு அந்த இடத்த வந்து பாயிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? பாயிண்ட் பண்ணி வச்சுட்டு இப்போ இந்த கழுத்து ரவுண்டை நீங்கள் வளைச்சி பிடிங்க. வளைச்சி பிடிக்கும் போது சைடில் நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த ஸ்ட்ரெயிட் லைன்லேருந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு உள்ளே அடங்கி வந்தால் போதும். சரிங்களா? அந்த அளவு எந்த இடத்துல வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த அளவுக்கு நீங்கள் சுருக்கி மேலே ஏற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கழுத்தினுடைய ரவுண்ட் வந்து நமக்கு அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு மாறாமல் நமக்கு கரெக்டாக வரும். சரிங்களா? அதை வந்து அப்படியே காப்பி பண்ணிவிட்டு கழுத்து தையலுக்கு, அதாவது அடித்து திருப்புறதுக்காக ஒரு கால் இன்ச் நாம் ஏற்கனவே விட்டுருக்கோம். அதை தள்ளி தான் நம்ம ஃபஸ்ட்டு மேலே வச்சுருக்கோம். அதே அளவு ஃபுல் ரவுண்ட்லேயும் வந்து நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரவுண்டை வரைஞ்சிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே. இப்போ வந்து ஃப்ரண்ட் ஹைட்டை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. அது ஹூக் பட்டியில் ஃப்ரண்ட் ஹைட்டை அந்த பட்டி ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலே இருக்கிற அளவை மட்டும் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணிவிட்டு ஒரு இன்ச் தையலுக்கு சேர்த்து வச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே. அடுத்ததாக இந்த பட்டி ஜாயிண்ட்டுக்கு நேராக வந்து ஃப்ரண்ட் லூஸை மட்டும் அளவு எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் லூஸ் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணிவிட்டு இப்போ இந்த அளவு பார்த்திங்கன்னா நமக்கு எட்டே கால் இன்ச் இருக்குது. எட்டே கால் இன்ச்சை வந்து மூணாக பிரிச்சுக்கணும். ஓகேங்களா? எட்டே கால் இன்ச்சை மூணாக பிரிச்சிங்க அப்படின்னா ரெண்டே முக்கால் இன்ச்சு நமக்கு இருக்குது. ஓகே. இப்போ ரெண்டே முக்கால் இன்ச்சில் இப்போ நான் டேப்பை வந்து மெஷர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மூணாக பிரித்து நான் ரெண்டே கால்னு சொன்னேன். அந்த ரெண்டே காலில் மடிச்சுட்டு நீங்கள் வந்து அப்படியே வந்து டேப்பை மூணு மடிப்பு மடிச்சிங்கன்னா நமக்கு எட்டே கால் இன்ச்சு கரெக்டாக வந்துருச்சு. சரிங்களா? இப்போ ரெண்டே முக்காலை இந்த நேரில் வைங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட் ஹைட் வந்து பட்டிக்கு மேலே இருக்கிற அளவு வந்து மெஷர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த நேரில் அந்த அளவு வச்சுக்கோங்க. ஃபுல் லென்த்து எட்டே கால் இன்ச்சை வந்து இந்த இடத்துல வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போது இதுக்கப்புறம் வந்து டாட்டுக்கான மெஷர்மெண்ட் நாம் கொடுக்கணும். டாட்டுக்கான மெஷர்மெண்ட் வந்து நான் ரெண்டு இன்ச் மட்டும் கொடுக்குறேன். சரிங்களா? இப்போ அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ரெண்டரை இன்ச் இருக்குது, மூணு இன்ச் இருக்குன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துல எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
இப்போ அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு இன்ச் டாட் தான் இருக்குது. ரெண்டு இன்ச் டாட்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மடிச்சிருக்கிற அளவு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் அளவுக்கு அகலம் இருக்கான்னு பாருங்கள். ஒரு இன்ச் இருந்ததுன்னா டோட்டலாக வந்து நமக்கு ரெண்டு இன்ச் டாட்டுன்னு சொல்லிட்டு கணக்கு எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போது அந்த ரெண்டு இன்ச் அளவை இந்த இடத்துல வச்சுட்டு அந்த ரெண்டு இன்ச்லேயும் ஒவ்வொரு இன்ச்சில் ஒவ்வொரு மார்க் பண்ணியிருக்கேன். சென்டர் பாயிண்ட்டை வந்து லைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சைடு அளவுலையும் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த டாட் வந்து நம்ம ரெண்டு இன்ச் கொடுத்துருக்கோம். அதனால் சைட்லேயும் வந்து நம்ம எடுத்த அளவை விட ரெண்டு இன்ச் வந்து நம்ம கூட வச்சுருக்கோம். சரிங்களா? அந்த ரெண்டு இன்ச் இல்லாமல் நம்ம ரெண்டரை இன்ச் கொடுக்குறோன்னா சைட்லேயும் வந்து நம்ம ரெண்டரை இன்ச், இப்போ இங்கே ரெண்டு தான் கொடுத்துருக்கோம், அதனால் இங்கேயும் வந்து ரெண்டு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே ரெண்டரை இன்ச் கொடுக்குறோன்னா சைட்லேயும் வந்து ரெண்டரை இன்ச் தள்ளிட்டு அதுக்கப்புறம் வந்து தையலுக்கு ஒன்றரை இன்ச் நீங்கள் சேர்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஃப்ரண்ட் ஹைட்டை எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் டாட் இருக்குது பாருங்கள், அந்த டாட்டுக்கு நேராக ஷோல்டரை வந்து மடித்து பிடிச்சிக்கோங்க. மடித்து பிடிச்சிட்டு இந்த மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறதுனால இழுத்து பிடிச்சிங்கன்னா ரொம்ப லூஸ் ஆகும். சரிங்களா? நார்மலாக பிடிச்சி வைக்க முடிஞ்சால் பாருங்கள். அப்படி இழுத்து பிடிச்சி தான் என்னால் மெஷர் பண்ண முடியும்னா இழுத்து பிடிச்சி மெஷர் பண்ணிக்கோங்க. ஃபுல் லென்த்தை அப்படியே வச்சுக்கோங்க, தையலுக்கு சேர்க்காதீங்க. சரிங்களா? நார்மலாக விட்டு இருக்கிற அளவை என்னால் அப்படியே எடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் இருக்கிற அளவை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தையலுக்கு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, மேலே ஷோல்டருக்கு அரை இன்ச் விட்டுட்டு தான் நீங்கள் இந்த அளவை எடுக்கணும், அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஓகே, இல்லை எனக்கு இது ரெண்டுமே வந்து சிரமம், கரெக்டாக என்னால் மெஷர் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ர பேக் ஹைட் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். அது தையலோடு சேர்த்து தான் நான் அளவு எடுத்திருக்கேன். பேக் ஹைட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. பேக் ஹைட் வந்து பதினஞ்சு இன்ச் இருக்குது. இங்கே ஃப்ரண்ட் ஹைட் பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச் வச்சுக்கோங்க. ஒரு இன்ச் வந்து மைனஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தையலுக்கு நாம் எக்ஸ்ட்ரா விடணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் கட்டிங்க்கு. இப்போ இதே மெஷர்மெண்ட்டை தான் நாம் நார்மல் கட்டிங்க்கும் கொடுக்க போகிறோம். நார்மல் கட்டிங் கொடுக்கும்போது தையலுக்கு வந்து அரை இன்ச் நீங்கள் சேர்க்கணும். கிராஸ் கட்டிங்க்கு கொடுக்கும்போது பேக் ஹைட்லேருந்து ஒரு இன்ச்சை மைனஸ் பண்ணி ஃப்ரண்ட் ஹைட்டுக்கு வச்சுட்டு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதுலேயும் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் வந்து மாற்றம் வரும், அதை நம்ம கணக்கு எடுத்துக்க வேண்டாம். நார்மலாக பேசிக் மெஷர்மெண்ட் இதுதான். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம சைடு ஹைட்டையும் வந்து அதே மாதிரி மெஷர் பண்ணிவிட்டு பட்டி ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச் விட்டு கீழ்ப்பக்கம் நான் மெஷர் பண்ணுற பாருங்கள். இந்த இடத்துல வந்து பட்டி ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச் விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த லைனையும் சைடில் நம்ம மார்க் பண்ண லைனையும் இப்போ நம்ம ஸ்கேல் வச்சு லைன் போட்ட மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மெஷர்மெண்ட் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கணும். சரிங்களா? இந்த அளவுலேருந்து தான் நம்ம இந்த ஃப்ரண்ட்டு ரவுண்டை வந்து நம்ம கொண்டு வரணும். ஓகேங்களா? இப்போ மீதி இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம ஃப்ரண்ட் டாட்டுக்கான மெஷர்மெண்ட்டும் தையலுக்கான மெஷர்மெண்ட்டும் தான் வந்து சைடில் கொடுத்துருக்கோம். இப்போது ரெடி அளவுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். சரிங்களா? இந்த ரெடி அளவில் மட்டும்தான் வந்து இந்த ரவுண்டை வந்து நம்ம கொண்டு வரணும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரவுண்டை வந்து வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வெட்டிக்கோங்க.
வெட்டும் போதும் பார்த்திங்கன்னா ஒரு சில அளவுகளை வந்து நாம் மாற்றுவோம். சரிங்களா? ஹார்ம்குல் ரவுண்ட் அளவை வந்து மாற்றுவோம். அதே மாதிரி சைடில் வந்து ஹூக் பட்டிக்கு ஒரு கால் இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா கிராஸ் கொடுப்போம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகே, சைடில் நாம் வெட்டிட்டோம், கீழே ரவுண்டையும் வந்து வெட்டிட்டோம். இப்போது ஹார்ம்குல் ரவுண்டு சைடில் கழுத்து பகுதி இதை மட்டும் நாம் கட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச் கிராஸ் விட்டுக்கோங்க. கழுத்து பகுதியில் நம்ம ஹூக் பட்டி திருப்புறத்துக்கு வந்து கால் இன்ச் நம்ம உள்ளே அடக்கி தான் வச்சு நம்ம கழுத்து ரவுண்டை வந்து வரைஞ்சோம். சரிங்களா? அப்போ மேல் பக்கம் வந்து கொடுக்க தேவையில்லை. இப்போ இந்த மெஷர்மெண்ட்டில் வந்து நம்ம அந்த கால் இன்ச் வந்து கொடுக்கல. சரிங்களா? அதுக்காக தான் இந்த இடத்துல வந்து கால் இன்ச் நம்ம கிராஸ் விட்டுருக்கோம். ஓகே, இப்போ கீழ்ப்பக்கம் மட்டும் கால் இன்ச் கிராஸ் விட்டுட்டு மேலே வந்து நம்ம பண்ணியிருக்கிற மார்க்லேயே வந்து வெட்டிக்கோங்க. இப்போ கழுத்தினுடைய ரவுண்டை வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. ஷோல்டர் பக்கமும் வந்து நம்ம போட்டிருக்கிற மார்க்கில் கரெக்டாக வெட்டிக்கோங்க. நம்ம தையலுக்கு சேர்த்து விட்டு ஃபஸ்ட்டு பேக் பார்ட்டை போட்டு மார்க் பண்ண பாருங்கள், அந்த மார்க்கில் வந்து வெட்டிக்கோங்க. இப்போது இந்த இடத்துல வந்து ஹார்ம்குல் ரவுண்டில் நம்ம பண்ணியிருக்கிற மார்க்லேருந்து ஒரு அரை இன்ச் வந்து உள்ளே குறைச்சி வெட்டிக்கோங்க. இப்போ இந்த மெஷர்மெண்ட்டை வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து சின்னதாக ஒரு அறுக்காத்து போட்டுக்கோங்க. அது சிசரில் வந்து லைட்டாக வெட்டி விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேயும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சென்டர் பாயிண்ட்டை விட்டுட்டு ரெண்டு பக்கம் தையல் போடுற இடத்துல மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேயும் வந்து சென்டர் டாட்டுக்கான மெஷர்மெண்ட்டில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா நான் மேல் பக்கம் போட்டு வெட்டியிருக்கேன். கிளாத்தையே வந்து மேல் பக்கமே விட்டு வெட்டியிருக்கேன். சரிங்களா? இப்போ உள்பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் கொடுத்துருக்கிறதுனால உள்ள பிசுறு தெரியுது, அதனால் மேல் பக்கம் போட்டு வெட்டியிருக்கேன். நீங்கள் எல்லா ப்ளவுஸுமே வந்து உள்பக்கம் திருப்பி போட்டு வெட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து ஒரு கிராஸ் கட்டிங் வந்து எப்படி வெட்டலாம்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருப்பீங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா இந்த வீடியோக்குள்ளே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே இருக்கிற நம்ம சேனல் நேமை டச் பண்ணிங்கன்னா சேனல் பேஜுக்குள்ளே போயிடும். அதில் வீடியோஸுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் பாருங்கள், நம்ம போட்ட எல்லா வீடியோவும் வரும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் ஒரு ஷேர் பண்ண மறக்காதீங்க. ஷேர் பண்ணி விடுறது உங்களுக்காக இல்லை, உங்களை மாதிரி தையல் கலையில் ஆர்வம் இருக்கிற யார் வந்து பயன்படும். சரிங்களா? அவங்களும் வந்து பார்த்து கற்றுப்பாங்க. அதுக்காக தான் வந்து ஒரு ஷேர் பண்ணி விட சொல்கிறேன். இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சுதுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாச்சும் புரியலைனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.